ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணலில் தேசிய தௌவி கூட்டமைப்பினுடைய நிறுவனரும் தலைவரும் ஆகிய பிஜே அவர்கள் சார் இப்போ நீங்கள் கவனிச்சிருப்பீங்க பீகாரை பொறுத்த வரையும் தேர்தல் நெருங்குதுன்னா ஒன்றரை மாதத்தில் ரெண்டு மாதத்துக்குள்ளே வரப்போகுது அதை குறிவைத்து பல வாக்காளர்களே அவங்க நீக்கிக்கிட்டு இருக்காங்கங்கிறத ராகுல் காந்தி உட்பட நாடாளுமன்ற அவையிலே மிகப்பெரிய ஒரு போராட்டமாக அவங்க பண்ணியிருக்கிறாங்க திட்டமிட்டு இவங்க வந்து யாரெல்லாம் பாரதிய ஜனதாவுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் தெரிஞ்சு அவர்களையெல்லாம் இப்போ லல்லு பிரசாத் யாதவ் உள்ள யாதவர்கள் இஸ்லாமியர்கள் இவங்களையெல்லாம் கழிக்கிறதுக்காக தான் சார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க இதன் மூலமாக பலரை அறுபத்தி ரெண்டு லட்சம் பேர் இதுவரை நீக்கியிருக்கிறாங்கன்னு சொல்லி இது ரொம்ப மோசடி இதை அடுத்தடுத்து எல்லா ஸ்டேட்டுக்கும் கொண்டு வர போகிறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அச்சத்தை கிளப்பி அவங்க போராடுறாங்க அவங்க என்ன கேட்குறாங்க ஏன் நீங்கள் பதறீங்க உண்மையான இந்திய குடிமகன் யாருன்னு பார்த்து நாங்கள் தேர்ந்தெடுக்க போகிறோம் இது ஒரு தேர்தல் ஆணையத்தின் கடமை தானே இதை ஏன் நீங்கள் விமர்சிக்கிறீங்கிற மாதிரி பாரதிய ஜனதா தரப்பு சொல்கிறாங்க நீங்கள் அந்த சார் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர்கள் அந்த நீக்கிற விஷயத்தையும் எப்படி பார்க்குறீங்க அதாவது ஒரு நாட்டில் வந்து அந்த நாட்டு குடிமக்கள் தான் வாக்களிக்கணும் என்பதில் ரெண்டாவது கருத்தே கிடையாது அந்த நாட்டில் உள்ள அந்த நாட்டுக்காரன் தானே வாக்களிக்கணும் அந்த பேஸிக்கு கரெக்டு குடிமக்கள் தான் வாக்களிக்கணுங்கிறது இந்தியாவில் குடிமக்களுக்கு என்ன ஆதாரையும் வச்சுருக்கிறேன் இந்தியாவில் இதுவரைக்கும் சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து குடிமக்கள் என்பதற்குன்று இது வரைக்கும் ஒரு அடையாள அட்டை கொடுத்துருக்குறியா குடிமக்களுக்கு அடையாளம் கிடையாது பாஸ்போர்ட் வச்சிருப்பான் அவன் பாஸ்போர்ட்டை வெளிநாட்டு போகிறதுக்குரிய அடையாளம் தானே தவிர அது குடிமக்களுக்குரிய அடையாளம் கிடையாது அப்போ குடிமக்களுக்குண்டு ஒரு அடையாளம் இல்லாத ஒரு நாட்டில் இப்போ யாரெல்லாம் இந்த தேதியில் இருக்கிறாங்களோ அனைவரும் குடிமக்கள்னு அது ஆக்கு குடிமக்களை எப்படி நிரூபிக்கலாம் குடிமக்களை நிரூபிக்கிறதுக்கு என்ன செய்யறான்னு கேட்டால் அது சில காரணங்கள் மட்டும் கேட்குறான் நீ குடிமகன்னு சொல்கிறதா இருந்தா நீ எந்த ஊரில் பிறந்த உன் தகப்பன் எந்த ஊர்ல பிறந்தான் அந்த பெர்த் சர்டிஃபிகேட்டுன்னு கேக்குறான் பெர்த் சர்டிபிகேட் வந்து எனக்கு வேண்டாம் நான் கொடுத்துடலாம் என் தகப்பனுக்கு இப்படி கொடுப்பேன் அப்ப ஏது அந்த சர்டிஃபிகேட்டு கொடுக்குற வழக்கமெல்லாம் எங்கே எங்க இருந்துச்சு என் தகப்பனார் காலத்துல வந்து பிறந்த நாள் பதிவுலாம் கிடையாது ஜனன மரணம் பதிவு எல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது பல பேருக்கு ஸ்கூல்ல டீச்சர் இப்படி தொட்டு பார்த்து பார்த்து சேர்ப்பாங்க ஸ்கூல் ஹெட் தான் டேட்டை பதிவு செஞ்சிருப்பாரு இவனுக்கா இவனுக்கு ஒரு அஞ்சு வயசு இருக்கும் அப்படின்னு டேட்டை பதிவு செஞ்சாங்கன்னு சொல்கிறவங்களாம் இருக்கிறாங்க வயசானவங்க பலர் இருப்பாங்க அதனால என்ன நம்ம என்ன கேட்குறோம்னா குடிமகன் தான் வாக்களிக்கணும் என்பது யார் சொல்லலாம்னு கேட்டால் எந்த நாடு வந்து குடிமக்களுக்குன்ற ஒரு ரிக்கார்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ அவங்க சொல்லலாம் ஒரு இலங்கை கூட சொல்லலாம் இலங்கையில் வந்து இலங்கை இல்லாத ஒரு ஆள் போய் எங்கே நிற்க முடியாது ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஐடென்டி கார்டு இருக்கிறது சின்ன குட்டி நாடாக இருந்தாலும் இலங்கையை சேராத எவனும் இலங்கைக்காரன் இங்கே சொல்லவே முடியாது அதுக்கு வந்து அந்த அடைய குடிமகனுக்குண்டு அடையாள அட்டை அவன் கொடுத்துருக்குறான் ஒரு அமெரிக்காவில் அப்படி சொல்ல முடியாது எந்த ஒரு நாட்டிலையும் சொல்ல முடியாது ஆனால் இந்தியாவில் மாத்திரம் இந்தியன் என்பதற்கு நாற்பத்தி ஏழில் நீ எல்லாத்தையும் கொடுத்துருக்கணுமா இல்லையா நாடு சுதந்திரம் உடனே யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவ்வளோ பேரும் அன்றைக்கி இருந்ததை எல்லாரும் குடிமக்கள் வச்சுக்க அவன்ட்டு போய் ஆதாரம் கேட்கக்கூடாது நாட்டில் இருக்கிறான்ல தான் ஆதாரம் நாடு பிரியும்போது யாரெல்லாம் இந்தியாவில் இருக்கிறானோ அவனெல்லாம் இந்தியன் ஆயிடுறான்ல அந்த இந்தியனுக்கு என்ன செய்யணும் நாற்பத்தி ஏழுலையே நீ எப்போயும் ஒரு கார்டை கொடுத்துருந்தீன்னு சொன்னால் அவன் அந்த காடை வச்சிருப்பான் அவன் பிள்ளைக்கு அந்த காடை எடுப்பான் அவன் பேரனுக்கு அந்த கார்டை எடுப்பான் அவள் எல்லாருமே இந்த குடிமகன்கிறதுக்கு கார்டு வச்சுருப்பாங்க ஈவெண்ட்டு என்ன செய்யலான்னா நீ குடிமகன் ஆதாரத்தை கொண்டு வந்து காட்டிட்டு வாக்களிச்சிட்டு போன்னு சொல்லுவது நியாயம் இருக்குது ஏன்னு கேட்டால் நம்ம குடிமகனுக்கு ஆதாரம் கொடுத்துருக்குறோம் ஒவ்வொரு குடிமகனுக்கு என்னென்ன ஆதாரம் இருக்குதுன்னு சொல்லி நம்ம ரெக்கார்டை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்போ இங்கே என்ன நிலைமைன்னு கேட்டால் குடிமகனுக்கு எந்த ஒரு ஆதாரமே கிடையாது அந்த இன்னும் சொல்ல போனால் இப்போ வந்து அந்த பங்களாதேஷ் யுத்தம் நடந்துச்சு இல்லையா அந்த நேரத்தில் வந்து இந்திரா காந்தி என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால் கலவரம் நடக்கும்போது இப்போ பங்களாதேசத்தில் வந்து நாடு பிரிகிறதுக்கு முன்னாடி உள் உள்நாட்டு கலவரம் நடந்துக்கிட்டு இருக்கிறது அப்போ இந்திரா காந்தி என்ன செஞ்சாங்கன்னா இல்லையை திறந்து கொடுன்னுட்டாங்க பங்களாதேஷ் இல்லையே அவ்வளோ பங்களாதேஷுக்காரனு இங்கே அஸ்ஸாமுக்கு வந்துட்டான் இந்தியாவுங்கள வந்துட்டான் அப்போ நம்ம த நம்ம தான் அழைச்சிருக்கிறோம் அவனை நீ வந்து அவங்க உனக்கு வாழ முடியாட்டி நீங்கள் வந்துருண்டவனு அதை நம்பி வந்துட்டான் வந்த பிறகு இவன் இங்கே தான் இருந்துகிட்டு இருக்கிறான் ஒன்று அன்னைக்கு அனுப்பி விட்ருக்கணும் யுத்தம் முடிஞ்சு தனி நாடு அனுப்பி விட்ருக்கணும் அப்படி அனுப்பலை இங்கே வச்சுக்கிட்டு இருந்துட்டு இப்போ வந்துக்கிட்டு நீ நிரூபின்னு சொன்னால் எப்படி அங்கேயும் போக முடியாது அவனுக்கு அங்கேருந்து வேற ஓடி ஓடி வந்துட்டதுனால ஐம்பது வருஷம் ஓடிப்போச்சு பங்களாதேஷ காரணம் ஏற்றுக்கிற மாட்டான் இவன் இங்கேயும் இங்கே ஏற்றுக்கிற என்ன செய்வான் இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இந்த நாட்டை வச்சுக்கிட்டு அப்போ குடிமகனை கொண்டாந்து நிரூபிங்கிற பேசிக்கே தப்பு அது தேர்தல் கமிஷன் சொன்னாலும் சரி இந்திய அரசாங்கத்தில் எந்த டிபார்ட்மெண்ட் சொன்னாலும் சரி முதல்ல குடிமகனுங்கிற வந்து ஏற்கனவே குடிமகனாக இருப்பான் ஆவணம் இருக்காது அவன் குடிமகன் ஆக்கு எல்லாத்தையும் ஆவணம் கேட்க முடியாது ஒரு பழைய காலத்தாள்கள்ட்டெல்லாம் போய் இந்த பர்த் சர்டிஃபிகேட்லாம் கேட்டினா அவன் எங்கேயுமே கொடுக்க மாட்டான் கொடுக்க இயலாது இல்லை அவங்க என்ன சொல்கிறாங்க வெளிநாட்டுக்காரெல்லாம் உள்ளே வந்துட்டு அவங்கெல்லாம் நம்ம நாட்டில் வந்து வாக்குரிமை பெறறாங்க அதை எப்படி ஏற்றுக்க முடியும் தானே பிஜேபி கேட்குறாங்க அந்த வெளிநாட்டுக்காரங்கிறதுக்கு என்ன அளவுகோல் வச்சிருக்கிறான்னு கேட்டால் வெளிநாட்டிலருந்து வந்தாங்கிற ஆதாரம் இருந்தால் நீ தள்ளி விட்ரு அது அளவுகோல் கிடையாது என்னை வந்து கேட்பான் நீ வந்து உன் பெர்த் சர்டிஃபிகேட் கொடுன்னு கேட்பான் நாங்கள் எனக்கு உள்ளது கொடுத்துருவேன் எந்த தகப்பனு கொடுன்னு கேட்பான் இல்லைம் நீ வெளிநாட்டுக்கு வந்தப்பான் வெளிநாட்டில் வந்ததுக்கு என்ன அளவுகோல்னு கேட்டால் ஆதாரம் கொடுக்காம தான் வெளிநாட்டில் வந்ததையே ஆதாரமாக்குன்னா ஏற்றுக்கலாம் நீ வெளிநாட்டுல எத்தனை இந்த கல்லது வந்தால் நாங்கள் பார்த்தோம் வெளிநாட்டுக்காரன் கொடுக்கணும் அந்த கொடுக்க கூடாதுங்கிறது தான் வெளிநாட்டுக்காரன் யாரு அப்படின்னா அதுக்கு வச்சுக்கிற அளவுகள் தப்பா இருக்கு யார் வெளிநாட்டுக்காரன்னா எவன் ஆதாரம் கொடுக்க முடியலையோ அவன் வெளிநாட்டுக்காரங்கிற இந்தியாவில எவனுக்கு ஆதாரம் கொடுக்க இயலும் இது முஸ்லீம் பிரச்சனை இல்லை எந்த சாதாரண கிராமத்து மக்களுக்கு ஆதாரம் கொடுக்க இயலுமா யாருமே ஆதாரம் கொடுக்க இல்லாது அப்போ ஆதாரமற்ற நிலையில் நீங்கள் நாட்டை வழிநடத்தி போயிட்டு உலகம்லாம் எங்கேயும் முன்னேறி போயிட்டுருக்குற நேரத்தில் ஒரு இந்தியன் யாருங்கிறது கூட நீங்கள் ஒரு ஐடென்டிஃபேஷன் ஐடென்டிஃபிகேஷன் இல்லாமல் நீங்கள் வச்சிக்கிட்டு இருக்கிறீங்க அப்போ என்ன செய்யணும்னு கேட்டால் உங்கள் மிஸ்டேக்கை சரி பண்ணி யாரெல்லாம் இந்த மண்ணில் இருக்கிறாங்களோ அவ்வளோ பேர் இந்தியர்கள் தான் இந்த தேதிக்கு பிறகு யாராவது வந்தால் தான் நாங்கள் இந்தியர்கள் சொல்லுவோம் அதில் யார் வெளிநாட்டிலேருந்து வந்தார்கள் ஊடுருனார்கள்னு ஆதாரம் இருக்கிறதோ ஊடுருனருக்கு ஆதாரம் இருக்கணும் இவன் பிறப்பு சான்றிதழ் கேட்கக்கூடாது நீ அவன் ஊடுருவருக்கு ஆதாரம் இருக்கணும் அவங்க நாட்டில் இருந்து வந்தங்கிறதுக்கு ஆதாரம் அப்படி வெளிநாட்டுக்காரன் தான் இவன் அப்படின்னு நீ காட்டினீங்கன்னா அவர் இல்லைன்னு மறுத்துடலாம் இப்படி ஒரு சட்டத்தை போட்டுப்பட்டு நீ தேர்தல் கமிஷன் என்ன வேண்டாலும் போகுது அப்போ நான் என்ன செய்வேண்டா நான் போய் இந்தியனுங்கிறத நிரூபிக்க தேவையில்லை நான் தான் இந்தியன தானே இருக்கிறேன் நான் இந்த நாட்டில் இருக்கிறேன் நான் இருக்கிறேன் என் தகப்பாக இருக்கேன் என் பாட்டை இருக்கிறான்னு நான் சொன்னாலும் ஏற்றுக்கிற மாட்டேங்கிறான் உன் பாட்டன் இருந்தாங்கிற இங்கே பிறந்தாங்கிற போது ஆதாரம் கொடு அப்படிங்கிறான் என் பாட்டை வந்து இங்கே பிறந்தாங்கிற நான் எப்படி ஆதாரம் கொடுப்பேன் எங்க இப்போ எந்த ஆதாரம் எந்த எந்த மாநிலத்தில் இருக்குது அப்படி ஒரு ஒரு நிலமை இருக்குது இந்தியாவில் எங்கேயுமே இல்லை அது நம்ம இப்போ தேர்தல் கமிஷன் என்ன பண்ணுறான்னு கேட்டால் இதில் வந்து தேர்தல் நடத்துறதை தாண்டி குடிமக்களில் தான் வாக்களிக்க முடியும் குடிமக்களை முடிவு பண்ண போகிறோங்கிறான் அது தேர்தல் கமிஷனுடைய வேலை கிடையாது குடிமக்கள் யாருங்கிறத முடிவு பண்ணுறது யாருக்குமே முடியாது இந்தியாவில் ஏன்னு கேட்டால் நீங்கள் குடிமக்களை நீங்கள் வந்து யாரையுமே குடிமக்களை ஆக்கலை அவன் அவன் இருக்கிறான் அவன் ஆதார் வச்சா நான் ஒரு குடிமகன் வாக்காளர்கிட்ட வைச்சா குடிமகன் பாஸ்போர்ட் வைச்சா குடிமகன்ட்டு நினச்சிக்கிட்டு இருக்கிறான் நீ குடிமகனுக்கு நீ வேற யாரோ உங்களுக்கு கேட்குற அவன் இங்கே பிறந்தாங்கிறதுக்கு நீ ஆதாரம் கேட்குற அவனுடைய தகப்பன் பிறந்ததுக்கு ஆதாரம் கேட்குற அவன் பிறந்தா மட்டும் பத்தாதான் அவனுடைய தகப்பன் இங்கே பிறந்திருந்தால் தான் நீ என்ன செய்ய முடியும் இந்தியான ஆக்க முடியுங்கிறான் நாற்பத்தேழுக்கு முன்னாடி உள்ளதுக்கு வரைக்கும் நாற்பத்தேழுக்கு முந்தி உள்ளவனும் கிடையாது நாற்பத்தேழுக்கு பிந்தி யாராக இருந்தாலும் சரி நீ இந்தியாவில் தான் பிறந்த என்பதற்கு ஆதாரத்தை காட்டுங்கிறான் ஆனால் பிறந்து நிஜமாக இருக்கும் ஆதாரம் இருக்காது நான் இந்தியாவில் தான் எங்கள் தாத்தா இந்தியாவில் தான் பிறந்தார் ஆனால் ஆதாரம் கிடையாது எங்கள் தாத்தா இந்தியாவில் பிறந்தார் ஆனால் ஆதாரம் கிடையாது அப்போ பிறந்தாருங்கிற ஆதாரத்தை காட்ட முடியாத ஒரு சிஸ்டத்தை வைத்து கொடுக்குற நாட்டில் வந்துக்கிட்டு ஆதாரம் தாண்டு கேட்குறான் அதில் என்ன செய்கிறான் இப்போ தேர்தல் கமிஷன் கேட்டால் பதினோரு ஆவணங்களை கொண்டாந்து நீங்கள் நிரூபிக்கணும் பதினோரு ஆவணத்தை கொண்டாந்து உங்கள்கிட்ட கொடுக்கணுமா பதினொன்றில் ஏதாவது ஒன்று அதில் கொடுத்து நான் வந்து இந்தியாவில் தான் அப்படின்றத பேங்க் அக்கவுண்ட் இந்த மாதிரி சிலதெல்லாம் வச்சிருக்கான் பாஸ்போர்ட் வரைக்கும் வச்சிருக்கிறான் அந்த எல்லாமே ஓரளவு படித்த கொஞ்சம் நடுத்தர வர்க்கதான் இருக்கும் ஆஹ் அந்த பதினொன்னுல அடையா அந்த ஆதார் அட்டை இல்லைங்குறான் ஆதார் ஆதார் அட்டை என்ன பாகிஸ்தான் காரணம் கொடுத்தான் நீ தான் பல கோடி ரூபாய் செலவு பண்ணி வீடு விட போய் அட்ரஸ் எடுத்து நீ தான் வந்துகிட்டு எல்லாத்துக்கும் ஆதார் கட்டாயம் ஆதார் அட்டைங்கிற பேங்க்ல அக்கௌண்ட்டை ஜாயின்ட் பண்ணுங்கிற அக்கௌண்ட்டோட ஆதாரை இணைத்து விட்டீர்களா அப்படிங்கிற ஆதார் என்பது நீ இந்திய அரசாங்கத்துல இருந்து நீ எனக்கு தந்திருக்கிற ஆனால் தேர்தல் கமிஷன் சொல்கிறான் அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறான் அப்போ இந்திய அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு தேர்தல் கமிஷன் சொல்கிறான்னு தான் அர்த்தம் ஆதார் அட்டை வந்து நம்மளாக உண்டாக்கிட்டது கிடையாது ஒரு ஒரு துண்டு நிறுவனத்துடைய அட்டையா அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு அட்டை தானே அது அப்போ நீனே ஒரு அதை அடையாள அட்டைன்னு ஆதார் அட்டைன்னு ஆதார் தான் அடையாளம் ஆதாருக்கு அர்த்தமே அடையாளம் அர்த்தம் இந்தியனுங்கிற ஒரு அடையாளமே அதுதான் அப்போ வந்து சாதாரணமான அதிகாரம் அதில் போட்டிருப்பாங்க ஆதார் என்பது சாதாரண மனிதன் அதிகாரம் அதிகாரம் இது அதிகாரம் அதிகாரம்னு சொல்லி அந்த அட்டையை கொடுத்துட்டு அத அத கொண்டு வராதுங்கிற தேர்தல் இப்ப அவங்க அறுபத்தி ரெண்டு லட்சம் பேர் இத வச்சு நீக்கி இருக்கிறதா அறுபத்தி ஏழு லட்சம் பேர் அறுபத்தி லட்சம் பேர் இதுல பாஜக ஓட்டு போடுறவங்களும் இருப்பாங்கல்ல ஏன்னா இந்த அளவு கொள்படி வச்சு பார்த்தா பாஜக ஓட்டு போடுற சாமானிய மக்கள் சாமானிய இந்துக்களும் பாரதிய ஜனதாவை நம்பி பீகார்ல ஓட்டு போடுறவங்க இருப்பாங்களா அவனையும் தானே அவங்க நீக்கி இருப்பாங்க அதாவது எப்படின்னு கேட்டாங்க இதை வந்து ஒரு யூடியூபர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் இதை வந்து தேர்தல் கமிஷனுக்குள்ளே அந்த தேர்வு பீகாருடைய தேர்தல் தலைமை தேர்தல் அலுவலகத்துக்குள்ளே நுழைந்து ரகசியமான முறையில் அங்கே என்ன நடக்குதுங்கிறத வீடியோவை பதிவு பண்ணி அது வந்து இப்போ வயிறுலாக பயங்கரமாக பிச்சுக்கிட்டு போகுது அது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் லட்சக்கணக்கான ஃபார்மை டேபிளில் அடிக்க இருக்கிறாங்க அதிகாரிகள் ஒரு இருபத்தஞ்சி பேர் இருக்காங்க ஒவ்வொரு ஃபார்மாக எடுத்து அவன் கையெழுத்து போடுறான் அந்த ஃபார்ம் மக்கள்கிட்ட கொடுத்து ஃபுல்லப் பண்ணி கொடுத்து நீங்க நீங்க ஜீவ சாப்து நீங்கள் கையெழுத்து போடணும் ஓகே இங்க கையெழுத்து அவன் போடுறான் போட்டு தேவைப்பட்டவனா இல்லையான்னு பார்த்து முடிச்சு அவன் அவன் என்ன செய்யறான் பார்த்துட்டு என்ன செய்யறான்னு கேட்டால் இந்து இந்து மாதிரி இந்த பிஜேபி முஸ்லீம்னு வந்தான்னு வைங்களேன் அவனை வந்து இல்லைன்றான் கழிச்சி விட்டுருவான் மற்றவனுக்கெல்லாம் இந்த கையெழுத்து போட்டு ஃபுல்லப் பண்ணி கொடுக்குறான் அப்போ இவன் கையெழுத்து போடுற வரைக்கும் ஜூம் பண்ணி அந்த கேமராவில் எடுத்து பாருங்க எவ்வளோ ஃபார்மு குவித்து வைத்திருக்கிறார்கள் அதிகாரிகளை கையெழுத்து போடுறாங்க பாருங்க அவங்க கையெழுத்து போடுற அதிகாரியை கையெழுத்து போடுவான்ல அக்செப்ட் பண்ண அந்த கையெழுத்து இல்லை ஃபார்மில் என்ன பேர் இருக்குதோ அந்த கையெழுத்து அந்த ஒரு ஃபார்ம் வந்து இப்ராஹிம்னு ஃபார்ம் இருந்தால் அந்த இப்ராஹிம்னு இவங்க கையெழுத்து போடுறான் ஒன்று ராமசாமின்னு அந்த ஃபார்முடைய பேர் இருந்தால் ராமசாமின்னு இந்த அதிகாரி கையெழுத்து போடுறான் அப்போ இந்த கையெழுத்து என்பதே ஒரு ஃபோர்ஜரியாக போட்டு

சைன் பண்ண மாட்டான் கொடுத்த ஃபார்ம் எங்களுக்கு திருப்பி வரலன்னுருவோம் அப்படி சொல்லி என்ன செய்யறான் கேட்டா அறுவத்தேழு லட்சம் பேரை காலி பண்ணிட்டான் இதுவரைக்கும் அப்ப அறுபத்தி ஏழு லட்சம்ங்குறது எவ்வளவு என்று கேட்டா ஒரு ஏழு கோடிக்கு நெருக்கமான வாக்காளர் இருக்கிறாங்க ஏழு கோடியில் அறுபத்தேழு லட்சம்ங்கிறது எட்டு பர்சன்ட் அளவுக்கு வருது ஒவ்வொரு நூறுக்கும் எட்டு பேர் இல்ல ஒவ்வொரு நூறு வாக்காளருக்கு எட்டு பேரு இல்ல அதான் எட்டு சதவீதங்கிறது அப்ப நூத்துக்கு எட்டுங்கிற கணக்குல வந்து வாக்கு இல்லேன்னு சொல்லி கேட்டா அதுக்கு என்ன பதில் சொல்றேன் என்ன நம்மட்டு பேரை இல்லைன்னு சொல்றேன் இல்லைன்னு சொன்னா தேர்தல் கமிஷன் சொல்ற பதில் என்னன்னு கேட்டா அதுல பல பேர் செத்து போனவங்க செத்து போனால நீக்கி செத்து போனாலும் நீக்கணும் எந்த பஞ்சாயத்தும் இல்லை ஆனால் அது போய் சொல்றான் செத்து போனவர்கள் அது ஒன்று சொல்றான் சில பேர் நினைச்சிட்டாங்கன்னா அங்கிருந்து இடம்பெயர்ந்து போயிட்டாங்க இடம்பெயர்ந்து போனா இப்படி வாக்காளர் நீக்குவேன் இடம்பெயர்ந்து அவன் இந்தியன் இல்லாமல் போயிடுவானா இடம்பெயர்ந்து போகுது இடம்பெயர்ந்தா வாக்காளர் வேற இடத்துக்கு போகுது அவ்வளவு வேற இடத்துக்கு போகுது நீ இடம்பெயர்ந்த உடனே வாக்காளர்ல இருந்து இப்படி நிக்குவ அப்ப இடம்பெயர்ந்தவன் பீகார்க்குள்ளே பீகார்க்குள்ளே இடம்பெயர்ந்தாலும் சரி பீகார்லயே மதுரையில இருந்து திருச்சி அந்த மாதிரி காரணம் தேர்தல் கமிஷன் ரிப்பில கொடுக்கறான் இதுக்கு அப்ப இதை எடுத்து என்ன செய்யறாங்கன்னா எதிர்க்கட்சி எல்லாம் இதை சீரியஸா எடுத்து இந்த வீடியோ எல்லாம் வெளியிட்டு இப்ப ஒரு பெரிய பாராளுமன்றமே ஸ்தம்பித்து போய் இன்னைக்கு தான் நடக்க போகுது நாளைக்கு தான் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன் சுமூகமான முடிவு வந்திருக்குங்கிறாங்க ரெண்டு விஷயத்தை விவாதிக்கிறதுக்கு தான் ஒன்னு வந்து இந்த தேர்தல் கமிஷன் விஷயம் இன்னொன்னு வந்து அந்த பகல்காம் அதை பத்தி பேச மாட்டேங்கிற விவாதிக்கணும் ஏன்னா நிறைய நமக்கு சேதம் ஏற்பட்டு பகல்காம்ல அஞ்சு எஃப் தேர்ட்டி ஃபைவ் வீழ்த்திருக்கிறாங்கன்றது இப்போ உண்மை வந்திருக்குது அப்போ ஒண்ணும் இதையெல்லாம் பேசணும்னு சொன்ன பிறகு அரசாங்கம் பேச ஒத்துக்கிட்டாங்க அனேயமா பார்லிமெண்ட்டில் இந்த இந்த விஷயமும் வர வாய்ப்பு இருக்கிறது விவாதத்துக்கு எடுத்து கொண்டார்கள்னு சொன்னா அதுல ஒரு மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்போ முதல் நோக்கம் என்னன்னு கேட்டால் சில பேரை வந்து வாக்காளர்லேருந்து நீக்கி வாக்காளர்ல நீக்கினதை வைத்து கொண்டு குடிமகன்ல இருந்து நீக்கிறது இந்த தெரு வாக்களிக்க உடாம ஆய்க்கிறது அடுத்து என்ன செய்வாங்கன்னு கேட்டால் யாரெல்லாம் வாக்களிக்கவில்லையோ அவர் இந்தியன் கிடையாது அடக்கம் இந்துக்கள் அடக்கம் ஆனா என்னன்னு கேட்டா அதிகாரி எடுக்கிற முடிவு இறுதியானது இருக்குது அவர் என்ன செய்வார்னா இந்துக்களுக்கு வந்து இருக்கும் பாரு இவருக்கு இல்லை இல்லம்பாரு ஒரு அப்பீல் ஒண்ணு போட்டு இந்துக்களுக்கும் சேர்த்து இல்லைன்னு சொன்னா பெரிய பிரச்சனை பிரச்சனையா இருக்கும்ல முதல்ல எல்லாருக்கும் இல்லைன்னு சொல்லிபுட்டு அதுக்கு அப்பீல் பண்ணலான்னு சொல்லும் போது அப்பீல பரிசீலிப்பாருல பரிசீலிக்கு என்ன செய்வார்னு கேட்டா அதுல முஸ்லீம் எல்லாம் வந்து இந்திய நில்லைன்றுவார் இவரெல்லாம் இருக்குன்றுவார் அவர் அவர் எடுக்கிற முடிவு தான் இறுதி அப்பீல் பண்ண முடியாது அப்ப இந்திய நில்லைன்னு சொல்லிட்டு அது முஸ்லீமில் எங்கே போகிறது அகதி முகாமில் போட்டுருவாங்க அகதி முகாமில் தான் போடணும் இந்த அடுத்த இந்த தேர்தலுக்கு அப்புறம் அகதி முகாம் தான் அவனுக்கு வீடு கிடையாது வீடு கிடையாது ஒன்றும் கிடையாது ரேஷன் கிடையாது எதுவும் படிப்பு கிடையாது இலவசம் கிடையாது எதுவும் கிடையாது அவங்க அந்த மாதிரி அதுக்கு தான் இந்த வேலையை செய்யறான் இது இந்தியா அமுல்படுத்த அமல்படுத்த வரை முந்தா நாள் அறிவிச்சிருக்கிறான் இதே வேலை இந்தியா மூணா செய்ய போறோம்னு சொல்லி அப்ப என்னத்துக்கு இந்த வேலை உனக்கு வாக்களித்தல் என்பதை வந்து இதுவரைக்கும் நடந்துகிட்ட முறையே கரெக்டா தான் நடக்குது அந்த பகுதியில உள்ளவன் தான் செய்யறான் முந்தியாவது அடையாளம் இல்லாம பேப்பர் கொடுத்து வாக்களிப்பாங்க இப்ப வந்து எல்லாமே வந்து ரெக்கார்டோட வந்துடும் ஒருத்தர் ரெண்டு ஓட்ட போட முடியாது ஒரு நீங்க போய் ரெண்டு தடவை ஓட்டு போடுங்க முடியும் ஓட்டு போட்டி ரிஜிஸ்டர் ஆயிரும் அது மாதிரி ஒரு கணினி மயமாக்கப்பட்டிருக்கிற நேரத்தில் இது ஒரு தேவையே இல்லாது எவனும் போலி வாக்காளர்லாம் கொடுக்க முடியாது தேர்தல் கமிஷன் வேண்டா கல்ல வேலை பார்க்கலாம் ஆயிரம் கோட்டை ரெண்டாயிரம் ஓட்டா அந்த மிஷின்ல ஏதாவது செய்ய முடியுமே தவிர மக்கள் ஏமாத்துற வாசல் அடைக்கப்பட்டுருச்சு ஏன்னா தேர்தல் ஆயிருச்சு ஆமா தேர்தல் கமிஷனே ஏமாத்துற வாசல் தான் திறந்துருக்குது முதல் அதை முதல்ல தேர்தல் கமிஷன் மூலமா நீ கல்லை வேலை பார்க்கறீங்கள அதுல அது வந்து ஒரு இருக்கிற பதிவான வாக்கை விட அதிக வாக்கு வந்து ஒரு கட்சிக்காரன் கிடைக்கணும் இப்படி பத்தாயிரம் வாக்கு சொல்றாரு எப்படி வந்துச்சு அது பக்கத்து ஓட்டெல்லாம் போட்டு பண்ணுவாரு திடீர்னு ஒரு ஐம்பது லட்சம் ஓட்டு அதிகமாகுது மும்பையில மகாராஷ்டிராவுல எப்படி திடீர்னு ஐம்பது ஐம்பது லட்சம் ஓட்ட அதிகமாக்குற விளையும் செய்கிறாங்க இதெல்லாம் தேர்தல் கமிஷன் தான் திருத்தப்பட வேண்டியதா இருக்கே தவிர நீ வந்து மக்களை திருத்துற அளவுக்கு உள்ள நிலைமையில கிடையாது யாரும் மக்கள் வந்து கள்ளத்தனமான ஓட்டு போட முடியாது தேர்தல் கமிஷன் உடந்தையா இருந்தால் போட முடியும் நீ நீ சரி பண்ணணுமே தவிர ஒரு எந்த ஒரு ஆவணமும் இல்லாத ஒரு நாட்டுல வந்துக்கிட்டு அஞ்சு தலைமுறையை வாக்களிச்சவனுக்கு இல்லைங்கிறாங்க இவன் வாக்களிச்சிருப்பான் இவன் அப்பா வாக்களிச்சிருப்பான் தாத்தா வாக்களிச்சிருப்பான் அடையாள அட்டை வச்சிருப்பான் அதை கொண்டு வராதங்கிறான் நான் தடவை வாக்கு போட்டுருக்குறாங்க இது இதை எடுத்துக்கிறவ மாட்டோம் இந்திய கவர்மெண்ட் நான் ஓட்டு போட்டு

ஒருத்தன் பேர்ல லைசென்ஸ் எடுத்துருக்குறாங்க அவனுக்கு ரெண்டு கையும் இல்லை காலம் இல்ல அத கொடுத்து காசு கொடுத்து எடுத்திருக்காங்க அது வந்திருக்கு பாருங்க இவனுக்கு லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க ரெண்டு கையும் இல்லை காலம் இல்ல கார் ஓட்டு லைசென்ஸ் பணம் கொடுத்து பணம் எடுத்து எடுத்துருக்குறேன் காந்திக்கு லைசன்ஸ் எடுத்துருக்குறாங்க காந்தின்னு பேரை போட்ட படத்தையும் போட்டு மகாத்மா காந்தின்னு போட்டு அவருக்கு லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க ஒரு முறை கலவரத்தில் ஈடுபட்டார்னு சொல்லி கல்ல கொண்டு எரிஞ்சார்னு ரெண்டு கை இல்லாதவனா போட்டுதாய் பயங்கரமா கல்ல விட்டு எரிஞ்சா பார்த்தா அவன் கையே இல்லை இவன் எப்படியா கல்ல விட்டு எரிஞ்சிருப்பான் இந்த மாதிரிலாம் இருக்கிற ஒரு நாட்டில் வந்துக்கிட்டு இதை இதை எதையெல்லாம் ஏற்றுக்கிற கூடாது அதை ஏற்றுக்கிறேங்கிறான் எதை ஏற்றுக்கிறனும் அதை ஏற்றுக்கிற மாட்டேங்கிறான் அப்போ இது இது இந்த நோக்கம் வந்து ஒரு சரியானதாக இல்லை அது மாதிரி என்ன செய்கிறான்னு கேட்டால் இப்போ காரணம் முதல்ல சொல்லும்போது வேற சொன்னான் ஆரம்பிக்கும்போது எப்படி சொன்னான் தேர்தல் கமிஷன்னா இது வந்து வெளிநாட்டு ஆள்கள் நிறைய வாக்களிச்சிட்டாங்க அதனால தான் நாங்கள் இதை செய்கிறோம் அப்படின்னா வெளிநாட்டு ஆளுக்கு யார் எந்த வெளிநாட்டுக்காரன் கேட்டால் நீங்கள் சொ இந்த ரோஹிங்கயான் பைங்க கேட்டால் என்ன செய்வாங்க ரோஹிங்யா ஆள்கை தான் செஞ்சுருக்காங்க மொத்தமே இந்தியா முழுசுமே ரோஹிங்யாக்கள்ங்கிற நாற்பதாயிரம் பேர் தான் இருக்கிறாங்க அதுவும் சட்டவிரோதமாக வந்தவங்க ஏன்னா இந்தியா வந்து அகதிகளை ஏற்றுக்கிறது கிடையாது அகதிகளை ஏற்றுக்கிற ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடல இந்தியா மற்ற நாடு கையெழுத்து போட்ட நாடுகள் என்ன செய்யணும்னா ஒரு குறிப்பிட்ட அகதிகளை அவங்க ஒப்புக்கொள்ளணும் அமெரிக்கா கூட ஏற்றுக்குறான் அகதிகளை இந்தியாவில் வந்து அகதிகள் யாரையுமே ஏற்றுக்கிற மாட்டாங்க ஆனால் அன்னஃபீஷியலாக வந்து இருக்கிறாங்க ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே நாற்பதாயிரம் பேர் தான் ரோஹிங்கியா முஸ்லீம்கள் இருக்கிறாங்க அப்போ பீகார் இடப்படாது பகுத்தியல்னா எவ்வளோ ஒரு ஐநூறு பேர் இருப்பான் இந்த ஐநூறு பேருக்கு அவண்டிய எப்படி நாட்டை சீரழிக்கிற ஒரு சீது அவனுக்கு கண்டுபிடிச்சா அவனுக்கு ஆக்கி விடு ரோஹிங்யாருன்னு உனக்கு தெரியும் அவனுக்கு நீ ஆதார் கொடுத்துருக்க மாட்டேன் காரணம் அவனுக்கு ஆதார் அட்டை கண்டிப்பாக கொடுத்துருக்க மாட்டேன் கொடுக்கும்போதே எல்லாத்தையும் விசாரிப்பேன் அவன் இங்கிலாந்து ஆயிடுவான் தன்னால இல்லாமல் போயிருவான் அப்ப என்ன செய்யறான்னு கேட்டா வெளிநாட்டுக்காலுக்கு வந்து வெளிநாட்டுக்கு வர பார்டர் கிடையாது பீகார் பார்டரா பாகிஸ்தான் பார்டரா மேற்கு வங்கம் அசாமும் சொன்னா இல்லை பீகார் பார்டர் கிடையாத பீகார்ல எப்படி எந்த நாட்டுக்காரன் உள்ள வந்திருப்பான் அப்படி வந்தா கூட என்ன செய்யலான்னு கேட்டா நீ ஆதார் வந்து நீ அவனுக்கு கொடுத்துருக்க மாட்டீங்கள வெளிநாட்டுல இருந்து கள்ளத்தனமா வந்து சொன்னா அவனுக்கு ஆதார் நீ கொடுத்துருக்க மாட்டீங்களா அடையாளம் தான் இல்ல சரியா வந்துருமே வந்து காட்ட அதெல்லாம் அது கொண்டு நிரூபிக்காலும் அதை வேணாங்கிறான் கண்டிப்பா தேர்தலுக்காக செய்யப்படுகின்ற மட்டும் இல்ல தேர்தல் குடிமை உரிமை பறிப்பு காட்டுவான் இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு பீகார்ல யாரெல்லாம் வாக்களிக்கவில்லையோ அவங்க இந்தியர்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி வாக்காளர் பட்டியல நீக்கப்பட்டவர்கள் எல்லாம் குடிமை உரிமை பதிவேட்டிலிருந்து நீக்கப்படுவார்கள் அறிவிப்பான் அப்ப ஒரு பல லட்ச கணக்கான மக்கள் வந்து குடிமக்கள் இல்லன்னு ஆக்கப்படுவாங்க கண்டிப்பா ரொம்ப ஒரு ஆபத்தான விஷயத்தை உட்கார்ந்து எடுத்திருக்காங்க கையில எடுத்திருக்காங்க இப்பால சில விஷயங்கள் மேம்போக பார்த்தா நல்ல லாஜிக்கா பேசுவாங்க உக்காந்துகிட்டு என்னங்க கண்டுவனு போ போட முடியுமா இந்தியாவோட இது என்னது அதெல்லாம் தான் அதுக்குரிய செட்டப் இல்ல என்றதான் நிலம் என்ன அதுக்கு நீ வைக்கக்கூடிய ஆவணம் என்ன கேட்கக்கூடிய சான்று என்ன அதான் இந்த சார் அப்படிங்கிற அந்த தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த கான்செப்டுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அபாயம் என்ன உண்மையான தேசபக்தியுடன் செயல்படுதா உண்மையில் குடிமகனை கண்டறியக்கூடிய நோக்கத்தில் செயல்படுகிறதா உண்மையில் வந்தேரிகளை வந்து ஊழுவியர்களை களை எடுக்கக்கூடிய உண்மையான நோக்கத்தில் இது செயல்படுகிறதா அல்லது முழுக்க முழுக்க இவர்களுடைய வெறுப்பு அரசியலுக்கான அரசியலா இது செயல்படுதா இதை நம்ம எப்படி பாக்கணும் இது ஏதோ காங்கிரஸுக்கும் அஹ் லல்லு பிரசாத் யாதவுக்குமான பிரச்சனை அல்ல ஒட்டுமொத்த இந்தியர்கள் அடுத்து தமிழ்நாட்டிலயும் வரும் மேற்கு இது வரக்கூடிய ஆபத்து இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக இதில் உள்ள டெக்னிக்கல் இஷ்யூ என்ன அவங்களுடைய பொலிட்டிக்கல் டார்கெட் என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு ரொம்ப நுட்பமாக அந்த புள்ளிகளையெல்லாம் இணைச்சி எடுத்து வச்சுக்கோங்க மொத்த